வணக்கம், happy Sunday, welcome to Mahascarmel. இந்த வீடியோவில் இந்த வீக் கார்டனில் என்னென்ன வேலை பண்ணங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எல்லாம் ஒரு விஷயம் ஷேர் பண்ணியே ஆகணும். உங்களோட கமெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ண வைக்குது. ரீசெண்டாக ரோஸ்லின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோயா பீன்ஸ் நான் பண்ண ரெசிபி ஷேர் பண்ணிவிட்டு, நான் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணல, உங்களோட வீடியோ பார்த்து தான் ட்ரை பண்ணேன், சூப்பராக இருந்ததுன்னு சொன்னது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் மாலினி ஆண்டி என்ன மாதிரியே கொஞ்சம் லோவாக ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணோன்னா என்ன மாதிரியே ஸ்விக்கியில் வந்து ஸ்டார் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன், சொன்ன மாதிரியே நல்லா இருந்தது. பிரெட் அல்வாவும் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணதாக இருக்கட்டும். அப்புறம் பாஸ்கர் அண்ணன் ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் அப்படியே ஓன் சிஸ்டர் மாதிரி மெசேஜ் பண்ணுவாங்க. லாரன்ஸ் அண்ணன் அவங்க என்னோட மெ வீடியோஸ் எதையுமே மிஸ் பண்ண மாட்டாங்க. சுமி சிஸ்டர் ஏன் நான் இந்த செடி நட்ட வைக்கிறது புதினா வைக்கிறது பார்த்துட்டு கூட அந்த எண்டில் வளர்ந்த மாதிரி இருக்கணும், வச்சா நல்லா இருக்கணும், ரொம்ப கேரோட, அதாவது நான் பண்ணுற சின்ன சின்ன விஷயங்களையும் நோட் பண்ணி சொல்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தை தருது. நீங்கள் எல்லாம் இப்படி சொல்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்கிறது, ஒரு ஃப்ரெண்டு ஃபேமிலி மாதிரி ஃபீல் கொடுக்குறீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ஸ் எல்லாம் நல்லா ஊறி போய் அந்த புல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கவனிக்காம விட்டதுனால ரூட்ஸ்லாம் ஹெவி ஆகி ரொம்ப டீப்பாக போயிருக்கும்ல. இப்போ மழை தொடர்ந்து பேஞ்சிட்டு இருக்கிறதுனால அந்த பாட்ஸ்லாம் நல்லா ஊறி ரூட்ஸ்லாம் ஈஸியாக பிடுங்கறதுக்கு வந்தது. ஸோ அது ரூட்டோட எடுக்கிறதுக்காக அந்த கார்டன் டூல் வச்சு நல்லா கீறி விட்டுட்டு மேலே இருக்கிற புல்லெல்லாம் எடுத்துட்டு, இந்த இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா வெறுமனே மண் இருந்துச்சு. ஆல்ரெடி ஒரு செடி இருந்து காஞ்சு போனது. நான் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா கோகோ பித்தும் மண்ணும் கலந்து போடுவேன். கோகோ பித் போடுறதுனால பார்த்தீங்கன்னா வெயிட் கம்மியாக இருக்கும், தூக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுவும் மொட்டை மாடி இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கோகோ பித் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். நான் அதில் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஊற்றுனாலே போதும். அதே மாதிரி ரொம்ப நேரத்துக்கு வந்து அந்த ஈரப்பதத்தை வந்து வச்சுருக்கோம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்கும், தூக்கிறதுக்கெலாம் ஈஸியாக இருக்குங்கிறது ஒரு ரீசனு. இதுக்கு முன்னாடி இருந்தே நான் கோகோ பித்தில் தான் செடி வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு வந்து பார்த்திங்கன்னா யாராவது வீட்டில் இருக்கிறவங்க செடி வச்சுருக்கும் போது வேணால் மண்ணள்ளி போட்டு வச்சுருப்பாங்களா இருக்கும். பட் நான் வச்சுருக்கிற எல்லா பழைய பிளான்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கோகோ பித் போட்டு தான் வச்சுருப்பேன். கோகோ பித் வந்து எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக போடுது. கூட கொஞ்சம் வந்து மணல் மிக்ஸ் பண்ணிக்கணும். வாரத்துக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா வெர்மி கம்போஸ்ட் கொடுக்கணும். அதை கொடுத்துட்டு தண்ணி நல்லா கொடுத்துட்டு இருக்கும்போது நல்ல க்ரோத் சூப்பராக இருக்கும். லெமன்லாம் வச்சுருக்கிறேன், அத்திப்பழம் வச்சுருந்துருக்கிறேன், நிறைய ட்ரீஸ் வச்சு வெறும் கோகோ பித்தில் தான் அவ்வளோ நல்லா இருந்தது. பட் இப்போ திரும்ப ட்ரீஸ் வைக்கிற பிளான்லாம் இல்லை. பச்சை மிளகா, கத்திரிக்காய், அப்புறம் புதினா, கருவேப்பிலை, அப்புறம் மல்லித்தலை, இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான கீரை வகைங்க இதெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற பிளானில் இருக்கேன். அதே மாதிரி கார்டன் முதல்லலாம் யார் வந்து பார்த்தாலும் சூப்பர், இவ்வளோ இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. இப்போல்லாம் என்ன இப்படி பண்ணி அந்த எக்ஸைட் எக்ஸைட்மெண்ட்டோட வருவாங்க. வந்து பார்த்துட்டு என்ன இப்படி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த கார்டனை திரும்ப வந்து ஒரு நல்ல கார்டனாக மாற்றுறதுக்கான ஸ்டெப் இப்போ எடுத்திருக்கிறது வந்து எனக்கே ரொம்ப ஹாப்பியான ஒரு ஃபீல் கொடுக்குது. ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சு நான் gardening பண்ணி. நீங்களும் யாராவது இந்த மாதிரி ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் பண்ணிட்டு இருந்ததை வந்து ஏதோ ஒரு ரீசனுக்காக அப்படியே பண்ணாமல் விட்டு அது உங்களை விட்டு ரொம்ப தூரம் போன மாதிரி ஏதாவது ஒரு ஹாப் ஹேபிட்டு ஹாபி இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த கார்டன் டூல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் என்ன பண்ணுவேன்னா யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து பார்த்துக்கலாம், நாளைக்கு தான் தேவைப்படும்லாம் அங்கேயே போட்டு போயிடுவேன். பட் இப்போ அப்படிலாம் இல்லாமல் நல்ல பிள்ளையாக மாறி க்ளீன் பண்ணி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரி நாளைக்கு வரும்போது எடுத்துகிட்டு வந்துக்கலாம், இன்றைக்கி வேலை முடிஞ்சிருச்சு, இன்றைக்கி அதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம், அப்படியே போட்டு போவேணாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஹேபிட்டை வளர்த்துக்கிட்டேன். என்னை யாரும் பாராட்ட மாட்டாங்க, ஸோ நானே என்னை பாராட்டேன், சூப்பர், இந்த மாதிரி தான் நீ எல்லா வேலையிலையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது நாள் தோட்டத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டை பற்றி நீங்கள் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பிடிச்சவர் இருக்கும்ல, அதுக்கு பதிலாக இருந்த கிரில் கம்பி. ஸோ வேலை செய்யும் போது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் செவுரை வச்சு கட்டுறதுக்காக வந்து அந்த கம்பியெல்லாம் ரிமூவ் பண்ணாங்க. ஸோ ரிமூவ் பண்ண டைமில் நாங்கள் அப்போவே பிளான் பண்ணிட்டோம், மொட்டை மாடிக்கு தான் வந்து தோட்டத்தை வந்து ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அந்த வேஸ்ட்டு கம்பிங்களை எல்லாம் பழசுக்கு போடுறதுக்கு பதிலாக என் தம்பியும் அவனோட ஃப்ரெண்டும் பிளான் பண்ணி அவங்க ரெண்டு பேருமே வீட்டில் வச்சு அவங்களே டிசைன் பண்ணி பண்ண ஸ்டாண்ட் தான் இது. இது நின்று நம்ம ஒர்க் பண்ணுறக்கா இருக்கட்டும், பாட்ஸ் வைக்கிறக்கா இருக்கட்டும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி அந்த கம்பியெல்லாம் நல்லா ஹெவியாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் அந்த ரீபெயிண்டிங் எல்லாம் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் லாங் லைஃப் வரும். அதே மாதிரி இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா மூவபிள், நம்ம எங்கே வேணாலும் மூவ் பண்ணி வச்சுக்கலாம் டெரஸில், அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெந்தயம் தூவி விட்டேன். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வளர்ந்துரும்ல, போட்டு பார்க்கலாம் வெந்தயக்கீரை எப்படி வருது அப்படின்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்காக தூவி விட்டுருக்கேன். இனி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோகோ பித்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சமாக கிடக்குது. ஸோ அதெல்லாம் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ஓரமாக்கணும். இந்த ட்ரம்மில் கொஞ்சம் கோகோ பித்து கிடக்குது. இந்த மழை பெஞ்சதுனால வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே தண்ணி போய் அது அப்படியே ததும்பிட்டு கிடந்தது. முதல்ல அந்த த ட்ரம்மை கமுத்தி போட்டுட்டு தண்ணியை வந்து வடிய விட்டுட்டேன். தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் ட்ரம்மை கமுத்தலான்னு பார்க்குறேன், கமுத்தவே முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருந்தது. ஏன்னா உள்ள தண்ணியும் கோகோ பித்தும் சேர்ந்ததுன்னா வெயிட் ரொம்ப தெரியும். அப்புறம் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் உள்ளே இருக்கிற கோகோ பித்தெல்லாம் அந்த டூல் வச்சு எடுத்து வெளியே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரம்மை கமுத்துனேன். இந்த மாதிரி வேலை செய்யும் போது பார்த்தீங்கன்னா உடம்புக்கும் வந்து ஏதோ ஒர்க் அவுட் கொடுத்த மாதிரி இருக்குது. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மேலேயே இருந்துட்டு எப்படி டைம் போகுதுன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. அப்புறம் இந்த மழை வேற எப்போ வருது எப்போ போகுதுன்னு தெரியாது. நான் வேலையை போய் ஆரம்பிப்பேன், கொஞ்ச நேரத்தில் மழை வந்துடும், அப்புறம் அப்படியே போட்டுட்டு ஓடிடுறது.
அப்புறம் மழை நின்னதுக்கப்புறம் திரும்ப வருவேன். இது வந்து எனக்கு கடுப்படிக்கல, ஒரு மாதிரி என்ஜாய் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு ஜாலியாக. அந்த மழையும் மழை வந்துருச்சா ஓடு, மழை நின்றுச்சா வா அப்படிங்கிற மாதிரி நான் வந்து அதை வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி எடுத்துக்கிட்டேன். இந்த கார்டன்லேருந்து நான் கற்றுக்கிட்டது வந்து பார்த்திங்கன்னா எந்த வேலையும் தள்ளி போடக்கூடாது அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு அறுபது எழுபது செடி இருந்ததுங்க, ஒரு பன்னெண்டு வகையான மரமே இருந்தது. லெமன் ட்ரீ மட்டும் ஒரு அஞ்சு வெரைட்டி, ஆந்திரா லெமன், அப்புறம் கொத்து கொத்தா காய்க்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய வெரைட்டி வச்சுருந்தேன். அப்புறம் வாட்டர் ஆப்பிள் இருந்தது, அத்திப்பழம் இருந்தது, அப்புறம் நவாப்பழ மரம் வச்சுருந்தேன், பலாப்பழ மரம் இருந்தது. ஸோ எல்லாமே காஞ்சி போயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்திங்கன்னா கவனிக்காமல் விட்டு தான். கொய்யாப்பழம் மரம் வச்சுருந்தேன். ஒவ்வொன்றா அதுவும் இந்த ஒன் இயருக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துச்சுங்க. வீட்டு வேலைலாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கீழே இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா தினமும் கண்ணில் பட்டுரும், ஏதோ தண்ணி விட்டுரும், அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. மொட்டை மாடிக்கு போனதுலேருந்து வெயிலும் ஜாஸ்தி, கேரும் குறைஞ்சது தான் வந்து பார்த்திங்கன்னா செடியெல்லாம் செடியெல்லாம் அதுவாக ஏதோ ஆச்சு அப்படின்னு சொல்ல முடியாது, கையால் கொண்ட மாதிரி ஒழுங்காக கவனிக்காம தான் அப்படி ஆச்சு. தினமும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கால் மணி நேரம் தண்ணி விடுறதுக்கு யூஸ் பண்ணியிருந்தா அந்த செடி இந்த மாதிரி ஆயிருக்காது. கொஞ்சம் அப்போவே கொக்கோ பித்தெல்லாம் எடுத்து ஃபில் பண்ணியிருந்தா அதெல்லாம் காஞ்சு போயிருந்திருக்காது. இந்த மாதிரி நம்ம நான் வந்து கார்டனில் மட்டும் இல்லை, நிறைய வேலை, ஹெல்த்தும் அப்படி தான். இப்போ இந்த இருபது நாளில் வந்து எழுபதரை கிலோலேருந்து அறுபத்தி ஒம்பது புள்ளி தொண்ணூத்தஞ்சு கிலோ, அதாவது அரை கிலோ பக்கம் குறைச்சிருக்கேன். அதுவே நை சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்தேன். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி என்னோட வெயிட் வந்து sixty five sixty five sixty சிக்ஸுக்குள்ளே தான் இருந்தது. அப்போ வந்து இந்த கேர் எடுக்கல நான். காரணம் என்னன்னா அப்போ நான் பெருசாக ரியலைஸ் பண்ணல. எப்போ குமிய முடியல, குமிஞ்சு கட்டிலுக்கடியில் கூட்ட முடியல, நடந்தால் என்னடா டக்குன்னு கொஞ்ச நேரத்தில் மூச்சு வாங்குதுங்கும் போது தான் சரி எதுக்கும் வெயின் ஸ்கேல் எடுத்து செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் எடுத்து செக் பண்ணேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கிறதுனால நைட் ட்ரெஸ்ஸஸே போட்டு போட்டு ட்ரெஸ் எல்லாம் எனக்கு ஃபிட் ஆகுதா இல்லையான்னு கூட தெரியாமல் இருந்தது. அப்புறம் தான் கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்து போட்டால் எல்லாம் டைட்டாக, அதுவும் வயிற்றுக்கிட்ட ரொம்ப பிடிச்சி தொப்பெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறதே அப்போ தான் ரியலைஸ் பண்ணேன். சரி நீ இப்படி இருக்கக்கூடாதுன்னு இது ஒரு மே மந்த் நோட்டீஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒரு டென் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா என் மைண்டை ப்ரிப்பேர் பண்ணேன். கரெக்டாக ஜூன் ஒன்று டார்கெட்டாக வச்சு அன்னையிலேருந்து என்ன பண்ணேன்னா பெருசாக ஒன்றும் பண்ணல, டைமுக்கு சாப்பிட்றது, கொஞ்சம் ஹெல்த்தியாக எடுத்துக்கிறது, தேவையில்லாமல் சாப்பிட்ற ஸ்நாக் ஐட்டம் எல்லாத்தையுமே குறைச்சேன். சுகரை ஃபுல்லாக கட் கட் டவுன் பண்ணலை, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் டீ இதெல்லாம் சாப்பிட்டு தான் இருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணேன்னா ப்ராப்பராக இவ்வளோதான் சாப்பிட்ணும், இந்த டைமுக்கு சாப்பிட்றலாம், தண்ணி ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணி குடிக்க ஆரம்பித்தேன். இது பண்ணதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இருபது நாளில் ஒரு அரை கிலோ குறைஞ்சிருந்தது. இது ஓகே, ஒரு எனக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருந்தது. ஸோ நான் இதை வந்து வெயிட் லாஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது, ஜூன் ஒன்லேருந்து லைஃப் ஸ்டைலே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும், இந்த தள்ளி போடுற வேலையை எல்லா விஷயத்துலையும் நான் பண்ணுவேன். ஸோ அதெல்லாம் இனிமேல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஒரு இருபது நாள் தாண்டிட்டேன். அதை உங்களோடையும் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். மினி விலாக்ஸாக போட ஆரம்பித்தேன். அப்புறம் ஜூன் ஒன்லேருந்தே மினி vlogs வந்துட்டுருக்கு. அதுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட லைஃப் அப்டேட்ஸையும் அந்த மினி vlogல நான் ஷேர் பண்ணுற மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணுறது உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ நீங்கள் யாராவது புதுசாக இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, இல்லை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for watching.